என் தங்கப்பிள்ளையே, அதிசக்தி வாய்ந்த இந்த வெள்ளிக்கிழமையில் அம்மா சொல்கின்ற இந்த நேரத்தில் என் குழந்தை ஒரே ஒரு முடிச்சினை மட்டும் நீ போட்டு அம்மா சொல்கின்ற இடத்தில் வைத்து விட்டால் போதும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த மாற்றங்களை நடத்தக்கூடிய இந்த நாளில் அம்மா சொல்கின்ற விஷயத்தை தவற விட்டு விடாதே. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் என் குழந்தை நமக்கு நல்ல விஷயம் நடந்து விடாதா, நம் வாழ்க்கையில் நல்லது நடந்து விடாதா என்று ஏங்கி தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கென்று சில நல்லதை அம்மா நடத்தி கொடுப்பேன் என்று நீ முழுமையாக நம்பிக்கையோடு எண்ணி என்னை பார்க்கின்றாய். அப்படி பார்க்கின்ற உன்னை நான் நிச்சயமாக ஏமாற்ற மாட்டேன். உனக்கு அந்த ஏமாற்றத்தை கொடுக்க கூடாது என்றுதான் உன் தாயானவள் உன்னை தேடி வருகின்றேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் நீ யாருக்கும் தெரியாமல் கண்ணீர் சிந்துவதை நான் மட்டும் அறிவேன். உன் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீரை யாருக்கும் தெரியாமல் தான் சிந்துகிறோம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் யார் அறிந்தாலும் அறியாவிட்டாலும் உன்னுடைய கண்ணீருக்கு காரணத்தை நான் அறிவேன் அல்லவா? என் பிள்ளைக்கு மனதில் ஆயிரம் கஷ்டங்கள், அதோடு சேர்ந்து பண கஷ்டம், வாழ்க்கையே எதனால் நமக்கு கிடைத்தது என்று நினைக்கின்ற அளவிற்கு வேதனையில் தவிக்கின்றாய். நினைத்ததை எல்லாம் நினைத்த நேரத்தில் வாங்கவும் முடியவில்லை. வாழ்க்கையில் ஆசைப்பட்டது எதையும் உடனே பெறவும் முடியவில்லை. ஏதோ ஒரு வகையில் சுற்றி சுற்றி கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. பண தேவைகள் ஒரு நாளும் பூர்த்தியானது இல்லை. என் பிள்ளையோ வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களினால் மனதளவில் ஏகப்பட்ட குழப்பங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் இன்று அம்மா உனக்கு மாற்றி கொடுக்கின்றேன். இந்த வருடத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமையில் என் குழந்தைக்கு அம்மா சொல்கின்ற இந்த விஷயத்தை செய்து பார்த்தால் உனக்கு பலன் கிடைப்பதை நீயே கண்கூடாக உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, அம்மா உனக்கு இரண்டு விதமான பரிகாரங்களை இன்று சொல்லிக் கொடுக்கின்றேன். இந்த இரண்டையும் நீ இன்று சரியாக செய். ஒன்று, இன்றைய இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணிக்குள் செய்ய வேண்டியது. இன்னொன்று, நீ இன்று இரவு உறங்கும் முன்பாக உன்னுடைய தலைக்கு அடியில் அந்த பொருளை வைத்துவிட்டு நாளைய விடியலில் அதை முடிச்சாக கட்டி உன்னுடைய நிலைவாசலில் வைக்க வேண்டும். என் தங்கமே, இந்த இரண்டையும் இன்று நீ சரியாக செய்வாயானால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தில் தானே அதை நீ செய்ய போகின்றாய். அப்படி என்றால் உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர் முதல் சிறியவர் வரை எல்லோருக்குமே இது மிகப்பெரிய பலன்களை கொடுக்க போகின்றது. ஒவ்வொரு நாளும் நீ பட்ட அத்தனை வேதனைகளுக்கும் இன்று நான் கொடுக்கின்ற இந்த பரிகாரத்தின் மூலமாக மிகப்பெரிய தீர்வு கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, அதற்கு இன்று உனக்கு தேவையான முதன்மையான பொருள் என்ன தெரியுமா? படிகாரம். என் தங்கமே, இன்று இரவு நீ உறங்கச் செல்வதற்கு முன்பாக இந்த படிகாரத்தை உன்னுடைய தலையணைக்கு அடியில் வைத்துவிட்டு நீ உறங்க வேண்டும். என் குழந்தையே, இது நீ மட்டுமே செய்தால் போதும். குடும்பத்தில் எல்லோர் தலைக்கு அடியிலும் வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. இன்று இரவு உறங்குவதற்கு முன்பாக இந்த படிகாரத்தை உன் தலைக்கு அடியில் வைத்துவிட்டு மன நிம்மதியோடு உறங்கு. அதே நேரத்தில் உன்னுடைய படுக்கையறையில் ஒரு மூலையில் தண்ணீருக்குள் இந்த படிகார துண்டுகளை போட்டு வைத்துவிட்டும் நீ உறங்கலாம். என் தங்கமே, இதை செய்துவிட்டு அதிகாலையில் எழுந்தவுடன் கிழக்கு பக்கமாக நின்று கொண்டு இந்த படிகாரத்தை உன்னுடைய தலையை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் ஒன்பது முறை சுற்ற வேண்டும். அதாவது வலது பக்கமாக ஒன்பது முறையும் இடது பக்கமாக ஒன்பது முறையுமாக சுற்றிவிட்டு அதுபோல உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரின் தலையையும் சுற்ற வேண்டும். என் குழந்தை, அப்படி சுற்றி விட்ட பிறகு என் குழந்தை, இதனை கொண்டு நீ ஒரு சிவப்பு வண்ண துணியில் உள்ளே போட்டு கட்டி வைக்க வேண்டும். என் தங்கமே, இதை நீ சிகப்பு வண்ண துணியில் கட்டி வைத்து விட்ட பிறகு உன்னுடைய நிலைவாசலில் வெளிப்பக்கமாக மேலே நடு பகுதியில் இதனை நீ தொங்க விட்டுவிடு. என் தங்கமே, இதை நீ இன்று இரவு முழுவதும் உன்னுடைய தலைக்கு அடியில் வைத்துவிட்டு அடுத்த நாள் செய்ய வேண்டிய parikaaram. என் குழந்தையே, உனக்கு தேவையான இந்த படிகாரத்தை இன்று உன்னால் வாங்க முடியவில்லை அம்மா, அதற்கான நேரம் இல்லை என்று சொல்வாயானால் என் குழந்தையே, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இதனை நீ செய்ய தொடங்கலாம். என் தங்கமே, இதுபோல இந்த தண்ணீரில் போட்டு வைத்திருக்கின்ற இந்த படிகாரத்தை அடுத்த நாள் காலையில் கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். என் குழந்தையே, அடுத்ததாக இன்று இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி, அதாவது சுக்கிரகோரை என்று அழைக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நேரத்தில் நீ செய்ய வேண்டிய இந்த முடிச்சு என்னவென்று அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். என் தங்கமே, அதாவது நீ எடுத்துக்கொள்ள வேண்டிய பொருட்கள் இரண்டே இரண்டு தான். இன்று இரவு பூஜைகளை செய்துவிட்ட பிறகு என் குழந்தை, உன்னுடைய பூஜை அறையில் ஒரு மஞ்சள் வண்ண துணியில் மூன்று கிராம்பினை எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். அதோடு சேர்த்து வைக்கக்கூடிய இன்னொரு பொருள் என்ன தெரியுமா?
பூண்டினுடைய மூன்று பற்கள், அதாவது அந்த தோலோடு இருக்கக்கூடிய மூன்று பற்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை இரண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டி கொள்ளலாம். மஞ்சள் வண்ண துணிதான் என்று முக்கியம் கிடையாது, எந்த துணியிலும் வைக்கலாம். வெள்ளை துணியிலும் இதனை சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டி உன்னுடைய இல்லத்தில் பணம் வைக்கக்கூடிய அறையில் நீ வைக்க வேண்டும். அதாவது உன்னுடைய கைப்பையிலும் வைக்கலாம். பணம் எங்கெல்லாம் வைப்பாயோ, பணம் எங்கெல்லாம் சேர்கின்றதோ அந்த இடத்தில் இதனை நீ முடிச்சை கட்டி வைத்து விட வேண்டும். என் தங்கமே, இன்று வெள்ளிக்கிழமை இரவு என்பதனால் இன்று இரவு அதனை வைத்துவிட்டு மீண்டும் அடுத்த மாதம் முதலாவது வெள்ளிக்கிழமை வரை அது அந்த இடத்திலேயே இருக்கட்டும். அதன் பிறகு இதனை கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு அடுத்த மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையில் மீண்டும் புதிதாக இது போன்று கட்டி வைத்து வைக்க வேண்டும். அதாவது ஜனவரி மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையில் செய்கின்ற இந்த parikaaram பிப்ரவரி மாதத்தின் முதலாவது வெள்ளிக்கிழமையில் மாற்றப்பட்டு மீண்டும் புதிதாக வைக்க வேண்டும். என் தங்கமே, இப்படி நீ செய்து கொண்டிருக்க ஓரிரு மாதங்களிலேயே உன்னுடைய இல்லத்தில் பணவரவு அதிகரித்து எல்லா சூழ்நிலைகளும் அப்படியே மாறும். என் தங்கமே, இது உன்னுடைய பணவரவினை அதிகரித்து கொடுக்கும். அதுபோல நீ உன்னுடைய நிலைவாசலில் கட்டியிருக்கின்ற அந்த படிகாரமானது உன்னுடைய இல்லத்திற்குள் இருக்கின்ற எதிர்மறை சக்திகளை எல்லாம் வெளியில் அனுப்பி, அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரினுடைய உடல்நிலையிலும் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிறு குழந்தைகளுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாமல் தடுக்கும். இப்படி உன் வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் இன்று இரவு நடக்கப் போகின்றது. அம்மா சொல்கின்ற இந்த விஷயம் உனக்கு நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும். இந்த படிகாரத்தை ஒரு மாதத்திற்கு ஒரு முறை மாற்றலாம். என் தங்கமே, இன்று நீ செய்வது போல அடுத்த மாதமும் செய்து புதிதாக கட்டி தொங்கவிடு. என் தங்கமே, ஒவ்வொரு முறையும் நீ செய்யும் பொழுது உன்னை சூழ்ந்திருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் அந்த படிகாரம் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய நிலைவாசலில் நின்று யாரையும் உள்ளே வரவிடாமல் தடுத்து நிறுத்தும். எந்த விதமான தீய சக்திகளும் உன்னை நெருங்காமல் அது உன்னை அதிலிருந்து காப்பாற்றும். ஒவ்வொரு நாளும் இது போன்று செய்யும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஏகப்பட்ட மாற்றங்களை நீ உணர்வதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்களை நீ கண்கூடாக காண்பாய். வெற்றி என்பது என் பிள்ளைக்கென்று உறுதியாக இருக்கும் பொழுது அதை நீ நிச்சயமாக பெற்றுத்தானே ஆக வேண்டும். யார் நினைத்தாலும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. யார் நினைத்தாலும் உன் வாழ்க்கையில் எந்த விதமான கெடுதல்களையும் செய்துவிட முடியாது. தீய சக்திகள் அண்டாமல் என் குழந்தை வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கண்டு நீ என் முன்னால் நிச்சயமாக சந்தோஷத்தோடு வந்து நிற்கப் போகின்றாய்.
அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ சரியாக செய்து நிச்சயமாக மன நிம்மதியோடு என்னை வந்து பார். பொதுவாகவே பூஜைகள் செய்யும் பொழுதே உன் மனதிற்குள் மிகுந்த அமைதி கிடைக்கும். அந்த பூஜை அறையில் வருகின்ற வாசனைகள் எல்லாம் உன்னுடைய மனதை திருப்திப்படுத்தும். அப்பொழுதே உனக்கு நிச்சயமாக மனதிற்குள் நம்பிக்கை பிறந்துவிடும். என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி நல்லது நடப்பதை உறுதி செய்துவிட்டு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதும் உண்டு.